கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான மாத பலன்களை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதம் எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Very wish you a very happy new year. இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிற மாதிரி தான் சில கிரக அமைப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது லாபஸ்தானத்துல போய் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கறது. ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் பார்த்தோம்னா சுக்கிரன் சனி ரெண்டுமே லாபஸ்தானத்துல போய் சேர்ந்துருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கறது. ஸோ இந்த மாசத்துல ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பேசிக்கலா பணம், பொருளாதாரம் ரெண்டுமே பெரிய சக்சஸ் கொடுக்குதுங்கிறது தான் மேட்ரு. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் யார் யாருக்கெல்லாம் செம்மையா இருக்கு அப்படின்னு பார்த்தா நம்பர் ஒன் வந்து மேஷம், நம்பர் டூ சிம்மம், நம்பர் த்ரீ தனுசு. இந்த மூன்று ராசிகளில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். தாராளமான பண வரவுகள், திருப்தி யாருக்குன்னு பார்த்தா நம்பர் நம்பர் ஒன் மகரம், நம்பர் டூ ரிஷபம், நம்பர் த்ரீ கன்னி. இந்த மூன்று ராசிகளுக்கும் தாராளமான திருப்தி, அருமையான வெற்றி மூணுமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எது எடுத்தாலும் சரி பெருசா கஷ்டப்படாம எல்லாமே ஈஸியா வந்து நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல யாருக்கு இருக்குன்னு பார்த்தா மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகளுக்கும் அற்புதமா இருக்கு. சரி, விட்டதெல்லாம் நம்ம வாங்க முடியுமா, நம்ம பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது யாருக்குன்னு பார்க்கும் பொழுது விருச்சிகம், கடகம், அதுக்கப்புறம் மீனம். இவங்க அத்தனை பேருக்கும் விட்டது மட்டும்தான் கிடைக்கும். புதுசா ஆரம்பிச்சிங்கன்னா செட் ஆகாது. ஏன்னா செவ்வாய் வக்கரம், அதுக்கப்புறம் குரு வக்கரம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயங்களாக எடுத்து, ஏன்னா நீச்சம் பெற்றக்கூடிய இடத்துல வக்கரம் பெறதுனால அது அந்த அளவுக்கு நம்ம சூப்பர்னு எடுத்துக்க முடியாது. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பாத்துக்கிற மாதிரி இருக்குது.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல புதன் உட்கார்ந்திருக்காரு. தெய்வ அனுகிரகம் சூப்பரா இருக்கு. பரிபூர்ணமான வெற்றி, தான தர்மங்கள் செய்யக்கூடிய அற்புதமான காலகட்டம், நினைத்தது கைகூடுவது, மிகப்பெரிய வெற்றியை நமக்கு தருவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பத்தாம் இடத்துல சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது. எப்படின்னா சூரியன் போய் பத்தாம் இடத்துல உட்கார்ந்தா ஆட்டோமேட்டிக்கா பெரிய வெற்றி. எப்படிப்பட்ட வெற்றினா அரசியல் வெற்றி, இல்லைன்னா கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கிறது, அப்பா மூலியமா ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது, வெளியூர்ல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பையன் மூலியமா நமக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். விரயஸ்தானத்துல போய் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்காரு. அதனால கொஞ்ச நாள்ல மறுபடியும் சுக்கிரன் உங்க லக்னத்து ராசியில வந்துருவாரு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா மெயினா விமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் வந்து இந்த மாசத்தோடைய செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் பிரச்சனையா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு வெளியூர் போற மாதிரி சுச்சுவேஷனும் வரலாம். பெரிய பணம் நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அதுவும் நடக்கும். ஆடம்பரமான சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்புகள் தாராளமா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ மீனத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு செலவு நிறைய ஆயிட்டு இருக்கு. ஆடம்பர செலவு, பயணங்கள் சம்பந்தப்பட்ட செலவு, உடம்பு சம்பந்தப்பட்ட செலவு, யாருக்காவது பணம் கொடுத்து ரிட்டர்ன் வாங்க முடியாம கஷ்டப்படுறது, இந்த மாதிரி இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா உச்சம் பெற்றக்கூடிய சுக்கிரனுடைய ஸ்தலத்துக்கு உங்க ராசி லக்னத்துக்கு வராதுங்கிறது பெரிய ஏற்றம். அதனால பொதுவாகவே சளி தொந்தரவுகள்ல மட்டும் நீங்கள் கவனமா இருந்தா போதும், எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஸோ குழந்தைகளோட ஹெல்த்ல சத்த கவனமா இருக்கணும். அது பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எப்படி நினைக்கிறீங்களோ எல்லாமே தாராளமா வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. செகண்ட் ஹாஃப் ஒரு ஆங்கிள் சூப்பரா இருக்கும், ரெண்டாவது ஆங்கிள்லயும் சூப்பரா இருக்கும். ஏன்னா சூரியன் மாற்றம்ங்கிறது பெரிய ஏற்றம். அதனால நீங்க என்ன நினைக்கிறீங்களோ சூரியன் புதன் ரெண்டும் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் கொடுக்கும். ஸோ பேசிக்கலி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்துல நீங்கள் இருக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பேசிக்கலா நிறைய சந்தோஷங்கள் உங்களுக்கு இருக்கட்டும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியா நடக்கட்டும். சந்தோஷங்கிறது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஸோ இந்த ஒரு மாதம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி சங்கராந்தி, மகர சங்கராந்தி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஸோ எல்லாருமே நம்முடைய சனாதன தர்மத்தின் பிரகாரம் இருக்கக்கூடிய பண்டிகைகளை நன்னா கொண்டாடணும். அதே மாதிரி நம்முடைய கல்ச்சரை யாரும் விட்டு விட்டு கொடுக்காதீங்க. You should always stick to roots அப்படின்னு சொல்றது தான் முக்கியத்துவம். அது நீங்க பண்ண பண்ண நீங்க மட்டும் கிடையாது, அடுத்த கலாச்சாரம் அழியாது, அடுத்த குழந்தைகள் உங்க வம்சாதிகள் எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோன்னு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.